Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெயில் எவ்வளவு டிகிரி? இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தினமும் பத்திரிகைகள்ல, தொலைக்காட்சிகள்ல இதற்கென்று ஒரு பகுதியானது ஒதுக்கப்படுகிறது. இந்த இடத்துல எவ்வளவு வெயில் இருக்கு, இந்த பகுதியில எவ்வளவு வெயில் இருக்கு அப்படின்ட்டு டிகிரியில வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா வெயிலுடைய அளவை வந்து போட்டிருப்பாங்க. இது எப்படி அளக்கப்படுகிறது, இது உண்மையிலே வெயிலைத்தான் அளக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இது உண்மையிலே வெயிலைத்தான் அளக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இது உண்மையிலே வெயிலைத்தான் அளக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இது உண்மையிலே இந்த வெயிலுடைய தாக்கம் எப்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் 12 மணிலேருந்து 1 மணி வரை தான் வெயில் அதிகமா இருக்கும் அப்படின்னு. ஆனா வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கக்கூடிய டைம் என்ன அப்படின்னா மதியம் 2:30 மணியிலிருந்து 3 மணி வரை உள்ள வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா. அந்த டைம்ல தான் நம்ம வெளியில போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டைம்ல தான் வெயிலுடைய அந்த வெப்பத்தினுடைய அளவு வந்து அதிகமா இருக்கும். இந்த வெப்பத்தை அளக்கக்கூடிய கருவி எங்க அப்படின்னா பாத்துறீங்க அப்படின்னா வெயில் படுற மாதிரிலாம் இருக்காதுங்க. நிழல்ல 2 அடி உயரத்துல வச்சிருப்பாங்க. ஒயிட் கலர்ல இருக்கும். அது காற்று புகக்கூடிய அளவுக்கு அந்த கருவியானது சுத்தியும் ஒரு சின்ன கேப்லாம் இருக்கும். அதுல காற்று உள்ளே போகக்கூடிய அளவுக்கு அந்த வெப்பமணியை என்ன செய்வாங்க அப்படின்னா நிழல்ல 2 அடிக்கு உயரமா வச்சிருப்பாங்க. இந்த வெயிலை அளப்பது, வெயிலை வந்து டைரக்டா வெயிலோட கதிர்வீச்சை அளப்பது கிடையாது. எதை அளக்குறாங்க அப்படின்னா வெயில் காரணமாக சூடேற்றப்படக்கூடிய காற்றினுடைய வெப்ப அளவை தான் அளக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். வெயிலை டைரக்டா அளப்பதில்லை, வெயில் காரணமாக சூடேற்றப்படக்கூடிய காற்றினுடைய வெப்ப அளவை தான் நம்ம என்ன செய்யறோம், அளந்து கொண்டு இருக்கிறோம். நீங்க பாத்தீங்க அப்படின்னா வெயில் காரணமாக என்னாகும், கட்டிடங்கள், பாறை, தரை இதெல்லாம் என்ன செய்யும், சூடாகும். நம்மை சுற்றியுள்ள எல்லா பொருட்களும் சூடாகி அந்த சூடான அந்த பொருட்களிலிருந்து வெப்பமானது எங்க கடத்தப்படுகிறது அப்படின்னா காற்றுல கடத்தப்படுகிறது. அப்ப சுற்றியுள்ள பொருட்கள் எல்லாம் இந்த பாறை, தரை, கட்டிடம் எல்லாம் சூடாகிறனால இந்த சூட்டிலிருந்து விளைவிடக்கூடிய வெப்பமானது காற்றுல கடத்தப்படுகிறது. அப்ப காற்றினுடைய வெப்ப அளவு வந்து என்ன செய்யுது, அதிகரிக்கிறது. இந்த காற்றினுடைய வெப்ப அளவை தான் நம்ம என்ன செய்யறோம், அளந்து இந்த வெயில் எவ்வளவு டிகிரி அப்படின்னு நம்ம சொல்றோம். மேலும் நீங்க வந்து வெப்ப அளவானது, இந்த காற்றினுடைய வெப்ப அளவானது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. நீங்க பாத்தீங்க அப்படின்னா தார் ரோட்ல நீங்க போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், அந்த இடத்துல காற்றினுடைய தார் ரோடு பாத்தீங்கன்னா கொதிக்கிற மாதிரி இருக்கும், காலை கீழே வைக்க முடியாது. அந்த மாதிரி இடத்துல காற்றிலிருந்து அது அந்த அந்த இடத்துல நீங்க வந்து வெப்பமனையை வைத்து நீங்க வந்து காற்றினுடைய வெப்ப அளவை அளந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், அதிகமா இருக்கும். அதே சமயத்துல புல்வெளியில நீங்க புல்வெளியில போய் காலை வைங்க, கொஞ்சம் நீங்க வந்து தார் ரோட்ல காலை வைக்கிறத விட என்ன செய்யும், கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். வெயிலுடைய இந்த அதை சுற்றியுள்ள காற்றினுடைய வெப்ப அளவு குறைவாக இருக்கும்.
சில சமயங்கள் நீங்க கல் கட்டடங்கள் இருக்கிற பகுதிக்கு போய் நில்லுங்க, அந்த இடத்துல வெப்பமானியை வச்சு நீங்க வெயில அளந்தீங்க அப்படின்னா அதனுடைய வெயிலுடைய அளவு வந்து சற்று ஜாஸ்தியா தான் இருக்கும். அதே சமயம் நீங்க நீர்நிலைகள் பகுதியில் நீர்நிலைக்கு பக்கத்துல போய் நில்லுங்க, கொஞ்சம் குளிர்ந்த காற்று இருக்கும். அந்த இடத்துல நீங்க அளந்தீங்க அப்படின்னா காற்றினுடைய வெப்ப அளவு குறைவாக இருக்கும். அப்போ வெயில வந்து டைரக்டா அளக்கிறது இல்ல, காற்றினுடைய வெப்ப அளவை தான் அளக்குறாங்க அந்த கருவி மூலமாக. இப்ப காற்றினுடைய வெப்ப அளவை பொறுத்து தான் அந்த வெயில் எவ்வளவு டிகிரி என்று அளவிடப்படுகிறது. அப்போ பத்திரிகைகள்லையும் இல்ல நீங்க செய்தித்தாள்கள்லையும் உங்க பகுதியில எவ்வளவு வெயில் அப்படின்னு டிகிரியில போட்டிருக்காங்க அப்படின்னா அது ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு அளவு தான், அது கரெக்டான அளவு கிடையாது. அது எந்த இடத்துல வெயில் அந்த வெப்பமானியானது வைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல உள்ள காற்றினுடைய வெப்ப அளவை பொறுத்து என்ன செய்யறது, அந்த வெயிலோட டிகிரியானது கணக்கிடப்படுகிறது. அது எப்போதுமே ஒரு அப்ராக்சிமேட் அளவு தான், ஒரு உண்மையான ஒரு அளவு கிடையாது. அதனால நம்மை சுற்றியுள்ள பகுதியில காற்றின் வெப்பளவு எவ்வளவு இருக்குதோ, அது தரையாக இருந்தால் எப்படி இருக்கும், இல்ல புல்வெளியா இருந்தா எப்படி இருக்கும், இல்ல நீர்நிலை பகுதிக்கு அருகில் இருந்தா எப்படி இருக்கும், ஒரு இடத்தை பொறுத்து இது மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வெப்பத்தை டைரக்டா அளக்கிறது இல்ல, வெப்பமானி காற்றினுடைய வெப்ப அளவை தான் அளக்கிறது என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புடன் ஜஸ்டின்.